R R B railway recruitment board இதில் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஜூலை முப்பதுலேருந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு உண்டான வினா விடைகளை நான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அறிவிப்பும் இன்றைக்கி வந்துருச்சு. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. Okay, thank you.
எங்க குடும்பம் ஒரு பக்கம், இந்த ஊரே ஒரு பக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தகையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆகும்? பதினைந்து. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி முறையே இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி தேசிய அளவில் அதிக மக்கள் அடர்த்தி உடைய மாநிலம் மற்றும் குறைந்த மக்கள் அடர்த்தி உடைய மாநிலம் யாது? முறையே முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பீகார், அருணாச்சல பிரதேசம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்று படி முறையே இந்தியாவின் பாலின விகிதம் தேசிய அளவில் அதிக பாலின விகிதம் கொண்ட பாலினம், குழந்தைகள் குறைவான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் முறையே தொள்ளாயிரத்தி நாற்பது கேரளம், ஹரியானா.
ஓடி ஓடி கனவு ஆகி
மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை
அதனால என் குடும்பம் இழந்தது யாரு?
பதினொன்றின் படி முறையே இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் தேசிய அளவில் உயர்ந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலம் மற்றும் குறைவான எழுத்தறிவு கொண்ட மாநிலம்
ஏற்கனவே அப்பமாட்ட உடைச்சுட்டு இருந்தது.
எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு கேரளம், பீகார்.
சந்ததியில யாரும்
ரெண்டாயிரத்தி பதினொன்று படி உலக அளவிலான மக்கள் தொகையின் இந்தியாவின் பங்கு யாது? பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி இந்தியாவில் மொத்த மக்கள் தொகையில் தமிழகத்தில் பங்கு அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஆறு.
இந்த ஒட்டுமொத்த ஊரையும் ஏத்தி என் குடும்பத்துக்காக.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று படி முறையே தமிழகத்தின் மக்கள் தொகை அடர்த்தி மாநில அளவில் அதிக மக்கள் அடர்த்தி உடைய மாவட்டம் மற்றும் குறைந்த மக்கள் அடர்த்தி உடைய மாவட்டம் ஐநூற்றி ஐம்பத்தைந்து சென்னை, சிவகங்கை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி முறையே தமிழகத்தின் பாலின விகிதம் மாநில அளவில் அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் மற்றும் குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் யாது? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தூத்துக்குடி, சேலம்.
என் கத்தியா இல்ல குத்த போற கத்தியாங்கிறது சுடுகாட்டு மாரியம்மன் கோயில் திருவிழா அன்னைக்கு தெரியும்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி முறையே தமிழகத்தில் எழுத்தறிவு விகிதம் யாது? எண்பது புள்ளி முப்பத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் யாது? பதினஞ்சு புள்ளி அறுபது சதவீதம். தேசிய மற்றும் மாநில சின்னங்கள். இந்திய தேசிய கொடி அரசியல் சாசன சமையல் சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய அரசு சின்னத்தில் இடம்பெற்றுள்ள சத்தியமேவ ஜெயதே எனும் வாசகம் எந்த எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளது? தேவநாகரி. இந்திய தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் வேறு எந்த நாடுகளில் தேசிய கீதத்தையும் இயற்றியுள்ளார்? இலங்கை, வங்கதேசம். பங்கிம் சந்திரம் சாட்டர்ஜி
அவனை உள்ள கூட்டு போய் நடுவீட்டுல உட்கார வச்சு மூக்கல போட்டு சாப்பாடு போடுங்க.
பங்கிம் சந்திர சட்டர்ஜியின் எந்த நூலில் தேசிய பாடலான வந்தே மாதரம் இடம்பெற்றுள்ளது? ஆனந்த மடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு மார்ச் இருபத்தி ரெண்டில் தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சக நான் சக நாட்காட்டி யாருடைய ஆட்சி காலத்தில் அறிமுகமானது? கனிஷ்கர். இந்தியாவின் தேசிய விலங்கான புலியை தேசிய விலங்காக கொண்ட மற்ற நாடுகள் யாவை? வங்கதேசம், மலேசியா, மியான்மர், தென்கொரியா, வியட்நாம். இந்தியாவின் தேசிய திருவுரு ஊர்வன மற்றும் மற்றும் பாரம்பரிய விலங்கு ஆகியவை யாவை? அனுமன், லாங்கூர், ராஜநாகம், இந்திய யானை. இந்தியாவின் தேசிய கடல் நீர் விலங்கு எது? கங்கை நதி டால்பின். தமிழகத்தின் மாநில சின்னத்தில் இடம்பெற்றுள்ள கோபுரம் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம். தமிழகத்தில் அதிகாரப்பூர்வ அரசு பாடல் எது? நீராரும் கடலுடுத்த. தமிழ்நாட்டில் மாநில விளையாட்டு எது? கபடி. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? செங்காந்த மலர். தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? பலா. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? மரகதப்புறா. ஆந்திர பிரதேசத்தின் பாரம்பரிய நடனம் எது? குச்சிப்புடி. புகழ்பெற்ற முழக்கங்கள் புகழ்பெற்ற முழக்கங்கள். சைமனே திரும்பி போ என்று முழங்கியவர் யார்? லாலா லஜபதி ராய். டெல்லியை நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ என முழங்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். வந்தே மாதரம் என முழங்கியவர் யார்? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி.
இன்குலாப் ஜிந்தாபாத் என முழக்கமிட்டவர் யார்? பகத்சிங். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என முழங்கியவர் யார்? பாலகங்காதர திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை பாலகங்காதர திலகர். செய் அல்லது செத்து மடி என முழங்கியவர் மகாத்மா காந்தி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என முழங்கியவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. கரிபி ஹட்டாவோ என முழங்கியவர் இந்திரா காந்தி. ஹரிபி. சுதந்திர போராட்டத்தின் போது சத்தியமே ஜெயதே என முழங்கியவர் பண்டிட் மதன் மோகன் மாளவிகா மாளவியா. வேதங்களுக்கு திரும்புங்கள் என முழங்கியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. அறிவியல் பிரிவுகள். அக்கௌஸ்டிக்ஸ் என்பது எந்த அறிவியல் பிரிவை பற்றியது? ஒலி. ஆர்னித்தாலஜி என்பது எது? பறவைகளை பற்றியது. கான்சாலஜி என்பது எதை பற்றியது? கிளிஞ்சல்கள். சைட்டோஜெனடிக்ஸ் என்பது செல் அமைப்பு. ஆந்த்ரோபாலஜி என்பது மனிதன் தோற்றம், வளர்ச்சி, பண்பாடு போன்ற மேலும் பல அம்சங்களை பற்றிய ஆராய்ச்சி. பியோனிக்ஸ் என்பது எதை பற்றியது? பறவைகளின் நடமாட்டம். செராமிக்ஸ் என்பது எதை பற்றி? பானை செய்தல். ஜெரான்டாலஜி என்பது எதை பற்றி? முதியவர்கள்.
டிஆர்டி ஜுவல்லர்ஸின் ஆடி ஆஃபர்கள் மங்கள்தீப் அகர்பத்தி, போத்தீஸின் ஆடி தள்ளுபடி, இக்கோ சூப்பர் மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
இன்கனோகிராஃபி என்பது சில மாதிரிகளை வைத்து கற்பித்தல். ஹைட்ரோபோனிக்ஸ் என்பது எதை பற்றி? சத்து கரைசலில் செடிகளை வளர்த்தல். ஆடோனட்டாலஜி என்பது பற்கள். லெக்சிகோகிராபி என்பது எதைப் பற்றியது? அகராதி தயாரித்தல். லெக்சிகோகிராபி அகராதி தயாரித்தல். உலோக நாணயங்களைப் பற்றி அறிவியலுக்கு என்ன பெயர்? நியூமிஸ்மாட்டிக்ஸ். பூகம்பங்களைப் பற்றிய அறிவியலுக்கு என்ன பெயர்? சீஸ்மாலஜி. பூகம்பங்களைப் பற்றிய அறிவியலுக்கு சீஸ்மாலஜி. இரண்டு உள்ளங்கள் ஒன்றுக்கொன்று புலன்கள் மூலம் அல்லாமல் வேறு வழியில் தொடர்பு கொள்வதற்கு என்ன பெயர்?
முழுசு பதினாறு மாதங்களில் ஒரு கோடி ரூபாய்க்கான பெரும் லைஃப் இன்சூரன்ஸ் மாதத்திற்கு ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்.
டெலிபதி. அறிவியல் செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் என்னும் பகு பகுதி எதைப் பற்றியது? பட்டுப்பூச்சி வளர்த்தல். செரிகல்ச்சர் மீன்ஸ் பட்டுப்பூச்சி வளர்த்தல். கிரையோஜெனிக்ஸ். கிரையோஜெனிக்ஸ் என்று கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? குறைந்த வெப்பநிலை பற்றியது. எபிகிராபி என்பது கீழ்கண்டவற்றுள் எதை பற்றியது? கல்வெட்டுகள். மைக்கராலஜி என்பது எதை பற்றியது? பூஞ்சைகள்.
அடங்கிய கார்த்திகா ஷாம்பு உங்கள் கூந்தலுக்கு தருகிறது.
பிலாட்டலி என்பது கீழ்கண்டவற்றுள் எந்த சேமிப்புடன் தொடர்புடையது? தபால் தலைகள்.
இருபது வயசுல இருந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது.